வாங்க, வளவளப்பு இல்லாத வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை தண்ணியில் நல்லா அலசிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதோட அடிப்பகுதியும் காம்பு பகுதியும் நீக்கிட்டு இப்போ இன்னொரு வாணலில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், 5 வரமிளகா, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு. நம்ம வதக்கின வெண்டைக்காய் எடுத்து தனியாக வச்சிடணுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கட்டும். வதங்கின பிறகு 20 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினேன். இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரையும் அதை நம்ம வதக்கிக்கலாங்க. அது கூட 2 தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரையும் நல்லா ட்ரை ஆகிற வரையும் வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எதுக்காக அரைச்சி போட்டிருக்கேன்னா நல்லா கிரேவியாக கிடைக்கும் நமக்கு, காரக்குழம்பு சூப்பராகவும் இருக்குங்க. அதனால தான். இப்போ இது கூட மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் எண்ணெய் புரிஞ்சு வர வரையும் குக் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெண்டைக்காயை சேர்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, முருங்கைக்காய் மாதிரியே. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சுவைக்கிறப்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிச்சு. கொதித்த பிறகு நம்ம புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே புளிக்கரைசல் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் வேக நேரம் எடுக்கும். அதனால் இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வெந்து வந்துடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு தயார்.